அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் மேடம் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆசையாக நாய் வளர்த்துட்டு வந்தோம், அந்த நாய் வந்து தவறிடுச்சு, அப்போது அது வந்து எங்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதிவு தான் இது. இப்போ வந்து ஒருவர் வீட்டில் நாய் ஆசையாக வளர்த்து அந்த நாய் வந்து இயற்கையாக அது தவறிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒன்றும் பெரிய தோஷம் கிடையாது. இப்போ நமக்கு வரக்கூடியதை தான் அந்த நாய் வந்து ஏற்றுக்கொள்ளும். அதாவது நமக்கு அதாவது நமக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி, நமக்கு ஏதாவது ஒரு திருஷ்டியோ இல்லை நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வர இருந்தது, அந்த பிரச்சனையை வந்து அந்த நாய் வந்து கண்டிப்பாக அது ஏற்றுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நாய்கள் வந்து நன்றி உள்ளது சொல்லுவாங்க. அதற்கு இன்னும் நேர்மறை சக்தியும் அதிகமாக இருக்குது. அதுக்கு நிறையா ஒரு நாய்களுக்கு கண்டிப்பாக அமானுஷ்ய சக்திகளும் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கெட்ட சக்திகளை வந்து அது உள்வாங்கி கொண்டு கண்டிப்பாக ஏற்றுக்கும். கண்டிப்பாக நம்ம வளர்த்த நாய் வந்து கண்டிப்பாக நன்றி உணர்வோடு நன்றி உணர்வோடு நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை அது கண்டிப்பாக ஏற்றுக்கும். இப்போ அந்த நாய் வந்து தவறிடுச்சு அப்படி ஒரு அதனால் ஏதாவது தோஷமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனால் ஒரு தோஷமும் கிடையாது. வந்து அந்த வளர்த்த நாயை வந்து நல்ல முறையாக அடக்கம் செய்து அதற்கு தகுந்த ஒரு பால் அது மேலே ஊற்றிட்டீங்க அப்படின்னா, அந்த புதைத்த இடத்துல பால் கொஞ்சம் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சாந்தமடைந்து நம்மளும் கண்டிப்பாக அதுவும் ஒரு நற்கதியை கண்டிப்பாக அடையும். இவ்வளவுதான். இதுக்கு மேலே அதில் அதுக்கு எதுவும் செய்ய வேண்டியது கிடையாது. கண்டிப்பாக அது பெரிய தோஷமும் கிடையாது. இதனால் பயந்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ நாய் தவறிச்சு நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பெரிய தோஷமா அப்படிங்கிற திங்க் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு தோஷங்கள் கிடையாது. கண்டிப்பாக முறையாக அடக்கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே போதும், அதுவே அந்த தோஷம் போயிடும். வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.